டியூஷனுக்கு உள்ள எல்லாமே சிறந்த முறையில தான் இருக்கு. அதை பற்றி எந்த ஒரு தேவையில்லாத கம்ப்ளைண்டும் இது வரைக்கும் வரவில்லை. செக்யூரிட்டி கார்டு ஒரு ஆள் நிக்கிற அதுல பிள்ளைகளை ஒழுங்கான முறையில பாத்துக்கிறது விடுகிறதுக்கு, போலீஸ் அதிகாரி நின்று கட்டுப்படுத்துறதுக்கும் ஒரு செக்யூரிட்டி கார்டு ஒரு நிமிஷம் முந்தி வந்திருந்தா இந்த உயிரை காப்பாத்தி இருக்கலாம் என்று சொல்ற எத்தனையோ மருத்துவர்களை நீங்க கண்டிருப்பீர்கள். அப்படித்தான் யோசிக்க, இதுக்குள்ள எங்க குடும்பத்துல ஒரு ஆள் இருந்து இதுக்குள்ள அவசரமா போய் அப்படி ரவிக்கு வேண்டுகோளா ஒரு தாழ்மூரா அந்த நிறுவன உரிமையாளரை பார்த்து நான் கேட்டுக்கொள்றேன், சின்ன ஒரு மாற்றம் செய்யலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் இடைவேளையில டைமை மாத்தி எல்லாரையும் ஒரேடியா வராம கொஞ்சம் மா ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. கொக்குவில்ல குளப்பட்டி சந்திக்க அருகாமையில கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு பக்கத்துல ஒரு தனியார் கல்வி நிறுவனம் ஒன்று இருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மிகப்பெரிய பிரபல்யமான ஒரு கல்வி நிறுவனம். உண்மையாகவே அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அதுக்குரிய ஒரு தனி க்ரௌட் ஒன்று இருக்கு. கணக்க பேர் அங்க விரும்பி போறாங்க. அங்க சிறந்த கல்வி முறை இருக்குது. அங்க படிக்கிற ஆட்கள் எல்லாருமே சிறந்த பருவர்களை எடுத்துட்டு வராங்க. அங்க படிப்பிக்கிற ஆசிரியர்களும் வந்து சிறந்த முறையில மாணவர்களை நெறிப்படுத்துறார்கள்ன்றதுக்காக அங்க ஒரு அதிகளவான கூட்டம் இருக்குது. அந்த அந்த தனியார் நிறுவனத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையான மக்களே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். சிம்பிளா ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்ல போனா அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நிறுவனம். இப்ப ஒரு சில பிழைகள் அந்த நிறுவனத்துல இந்த கண்ணுக்கு படுது. அதாவது இந்த ஒழுங்கமைப்பு விஷயங்கள். குறிப்பா எதை பற்றி சொல்றாண்டா, டியூஷனுக்கு உள்ள எல்லாமே சிறந்த முறையில தான் இருக்கு. அதை பற்றி எந்த ஒரு தேவையில்லாத கம்ப்ளைண்டும் இது வரைக்கும் வரவில்லை. ஆனா என் மனசுல பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தனியார் கல்வி நிறுவனம் அந்த பாட வேலை முடிவடைந்து பிள்ளைகள் எல்லாம் வீட்டை போகணும் இல்லை, அந்த நேரத்துல எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க? இப்ப பின்னேரம் ஒரு ஆறு மணி அஞ்சரை அந்த டைம்ல, குறிப்பா நான் குறிப்பா சொல்ல வர்றது மாலை நேர பொழுதுல அதுல எவ்வளவு பெரிய ஒரு டிராபிக் இருக்கும். கிட்டத்தட்ட நேரடியா வாராக்கள் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மினக்கிட்டு தானே போகக்கூடிய மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல அந்த நெரிசல் வந்து அதிகமா இருக்கும். அதால வந்து காலதாமதம் ஆகலாம். நான் வந்து ஏற்கனவே பல முறை இதுல வந்து அனுபவப்பட்டிருக்கிறேன். அவசரத்துக்கு எங்கேயாச்சும் போயேக்க அந்த நேரத்துல பிள்ளை எல்லாம் வந்துருங்கள், சரி ஓகேன்னு வட்டி வட்டி போவெல்லாம் பார்ப்பேன். ஆனா அப்படியும் எங்கேயாச்சும் முறையக்க பிளக் ஆயிரும். அப்ப நான் கடுப்பா மின்றாப்பா இவ்வளோ டியூஷன் நீட்டா இருக்குது கொள்ளுது எல்லாம் ஒழுங்கா தானே இருக்கேன், இதை இவங்க பாக்குறாங்க இல்லையேன்னு. ஆனா இந்த இடத்துல ஒன்று சொல்லணும், செக்யூரிட்டி கார்டுன்னு ஒரு ஆள் நிக்கிற அதுல பிள்ளைகளை ஒழுங்கான முறையில பாத்துக்கிறது விடுகிறதுக்கு. ஆனா அவர் செய்யற சேவைக்கு எத்தனை பேர் கட்டுப்படுவார்கள்? இப்ப நார்மலா அந்த இடத்துல ஒரு போலீஸ் அதிகாரி நின்று கட்டுப்படுத்துறதுக்கும் ஒரு செக்யூரிட்டி கார்டு நார்மலா இருந்து கட்டுப்படுத்துறதுக்கும் பெரிய அளவு டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்கு. அப்ப நான் போய்க்க வந்து எனக்கே சில விஷயங்கள் அசௌகரியமா இருக்கும். அப்ப நான் யோசிப்பேன், இவங்க இந்த நேரம் இதுக்குள்ள போகக்கூடாது, வேற எங்கேயா போய் தொலைவோம்டாப்பா ஒரு அரியண்டம் அந்த மாதிரி எனக்குள்ள ம மனசுக்குள்ள நான் யோசிச்சு திட்டி கொண்டு போவேன்.
எப்படி வந்து நான் யோசிப்போம், ஒரு அவசரத்துக்கு போறேன்னு சொன்னா நான் ஸ்டூடியோ வச்சிருக்கிறேன், ஒரு ப்ரோக்ராமுக்கு நேரத்துக்கு போகணும்னா நான் பர்சனலா எதுக்கு நிக்க எனக்கு டைம் ஆகுது. அப்ப அந்த டைமை பார்த்து நான் வேற பாதையால போகக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த இடத்துல இருக்கிற சன நெரிசல் வந்து என்னென்ன பிரச்சனைகளை உண்டு வந்தோம்னு பாக்குறேன். நார்மலா வந்து ஒரு அவசரத்துக்கு ஒரு உயிர் ஆபத்து இல்லாட்டி அவசரமா இந்த இடத்துக்கு போயே ஆகணும்ன்ற நேரத்துல அந்த இடத்துக்கு போகாம விட்டா அப்படி இருக்கும் ஜோசிங்க. இது உங்களுக்கு சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கலாம். உங்களோட வீட்டுல அந்த இடத்துல அந்த ஒரு ரபிக்கால ஒரு பிரச்சனை நடக்க வந்து உங்களுக்கு அது பெரிய ஒரு மைண்ட் செட்டா அது குத்தி கொண்டிருக்கும். ரோட்ல ரபிக்குகள் வாரது இயற்கை, அதை நாங்க சொல்லி ஆகணும். அதுல என்ன சொல்றது, அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் ஒரு ஒழுங்கேக்க இல்லாட்டி ஒரு கிராமப்புறத்துல சொல்ல வந்து இப்படியான இதுகள் வந்தா ஓகே, இப்படியான ரபிக்குகள் வந்தா ஓகே. ஒரு மெயின் ரோட்ல பிரதான வீதியில இப்படி ஒரு ரபி கொண்டு வரைக்கும் நீங்க யோசிக்கணும் கட்டாயம். நான் யோசிப்போம், ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போறான்னு சொன்னா அப்படி இருக்கும் என்று சொல்லிட்டு இதை பற்றி நார்மலா ஆட்கள்கிட்ட நான் கதைச்சு பார்த்தேன் என்ன மாதிரி என்று சொன்னா மக்கள் எல்லாருமே வந்து அசௌகரியங்களை தான் அந்த நேரத்துல தொடர்ந்து தொடர்ந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இருந்தாலும் வந்து கதை கேளாது ஏரியாக்கள் மற்றது எப்படி சுத்தி பார்த்தாலும் அவங்க வீட்டுல இருந்து ஏதாச்சும் ஒரு புள்ள அங்க படிச்சிருக்கும். இப்ப எல்லாமே ஒழுங்கா இருக்கு. இது ஒரு விஷயம் தானே, ஒரு மத்தியாலத்துக்குள்ள இந்த அலுவல் முடிஞ்சிருந்தானே, இது பெரிய இஷ்யூ இல்லைன்னு எங்களுக்கு மண்டைக்கு தோணும். ஆனா எனக்கு எப்ப இது தப்பாப்பட்டது, இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னு யோசிச்சேன்னு சொன்னா அண்மையில நான் சந்திச்ச ஒரு பிரச்சனை. அதாவது ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று அதுல நிக்குது. அந்த ஆம்புலன்ஸ்ல இருந்து டிரைவர் போன் அடிச்சோண்டே நிக்கிற, பேம் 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 வந்து போன் அடிச்சோண்டே இருக்கிற. அந்த அவ்வளவு போன் அடிச்சுமே அதை தாண்டி நகர்றதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நிமிடங்களுக்கு மேலாக பிடிச்சிருக்கு.
வாகனம் ஓடிட்டு இருக்கு.
ஜோசிங்க, ஆம்புலன்ஸ் அவசர சேவை ஒரு நொடி பொழுது முக்கியமான ஒரு நொடி பொழுது, அதை யோசிக்கணும். ஒரு நிமிஷம் முந்தி வந்திருந்தா இந்த உயிரை காப்பாத்தி இருக்கலாம் என்று சொல்ற எத்தனையோ மருத்துவர்களை நீங்க கண்டிருப்பீர்கள். அப்படித்தான் யோசிக்க, இதுக்குள்ள எங்க குடும்பத்துல ஒரு ஆள் இருந்து இதுக்குள்ள அவசரமா போய் அப்படி ரபிக்கு மாட்டிதா சிக்கல் வந்துட்டா இதுக்கு யார் பொறுப்பு கூறுவது? அப்ப நான் நார்மலா கேட்டு என்ன எப்படி இருக்கேன்னா என்ன கட்டம் என்ன, இதை பற்றி சொல்லலையோ, ஏன் இந்த இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை வர கேட்க சொன்னார்கள். இதை பற்றி ஏற்கனவே நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், பிரதேச செயலகத்துல வந்து நாங்க சொல்லி இருக்கணும், நடவடிக்கை இருக்கிறான்னு சொன்னாங்க. என்ன மாதிரி கங்கலகானையில மற்ற தம்பி போலீஸாக்கள் வந்து இது இதுல ரபிக்கு தெரிஞ்சா ரெண்டு மூணு போலீஸாக்கள் வந்து நின்று தம்பி பார்க்கலாம், ஆனா அவங்களும் வந்து வாராங்கன்ட்டு ஒரு இதுக்கு ஒரு முடிவு கட்டத்தான் வேணும். ஆனா ஓகே, இப்ப நாங்களும் நம்மள ஒரு நாள் தானே இருந்துட்டு விட்டுட்டு போயிடுவோம், ஒரு மத்தியானம் தானே இருந்துட்டு விட்டுட்டு போயிடுவோம். நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இதுக்காக நான் எந்த ஒரு வன்மமுமே அந்த டியூட்டரியில இல்லை. உண்மையாவே சிறந்த ஒரு டியூட்டரி. நான் படிக்கிற காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அந்த தனியார் நிறுவனத்துக்கு வந்து ஒரு பேர் ஒன்று இருக்கு, அதை நூறு வீதம் ஒத்துக்கொள்றேன். ஆனா இந்த ஒரு விஷயத்தை மாத்தினா நல்லா இருக்கும். வேண்டுகோளா ஒரு தாழ்மூரா அந்த நிறுவன உரிமையாளரை பார்த்து நான் கேட்டுக்கொள்றேன், சின்ன ஒரு மாற்றம் செய்யலாம். இந்த நான் நார்மலா எந்த கண்ணுக்கு உங்களோட டியூஷனுக்குள்ள என்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி விடுறீங்களேன்னு எனக்கு தெரியல. நார்மலா நாம் அந்த டைம்ல வரைக்கும் வந்து நார்மலா ஒவ்வொரு வயசு பிள்ளைகள், ஒரு வயசு மற்ற பிள்ளைகள் எல்லாம் முதல்ல நிற்கிறான். நான் யோசிச்சேன், சரி அப்ப ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் இடைவேளையில டைமை மாத்தி எல்லாரையும் ஒரேடியா வராம கொஞ்சம் மாத்தி விட்டா நல்லா இருக்குமென்று இந்த பர்சனல் ஒப்பீனியன். ஏன்னு சொன்னா நான் பார்க்க அப்படி இருக்கிற வரைக்கும் எனக்கு நான் உள்ளுக்க வேற இல்லை, அது நான் தெரியாது. அப்ப எல்லாம் ஒவ்வொரு மட்டத்து ஆக்களை பார்க்க வரையும் தானே, இது ஆறாம் ஆண்டு பிள்ளை, இது பத்தாம் ஆண்டு பிள்ளை, இது எட்டாம் ஆண்டு பிள்ளைன்னு பார்க்க விளங்கும் தானே. இந்த டைம் ஷெடியூலை கொஞ்சம் மாத்தி வச்சீங்களேண்டா, ஒரு பிள்ளையோ ஒரு கிளாஸை வந்து பத்து நிமிஷம் முன்னுக்கு வரலாம், ஒரு பத்து நிமிஷம் பின்னுக்கு வரலாம், அப்படி மாத்தி விட்டா நல்லா இருக்கும் என்று எனக்கு பர்சனலா தோணுச்சு. அதுக்கு அங்கால உங்களுக்கு இல்ல நீ ஒருவேளை எப்படி கருத்து வைக்கலாம், அப்படித்தான் விடுறாம். இருந்தாலும் வந்து பிள்ளைகள் தாய் தகப்பன் வரையில இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு இதால நெரிசல் வரேன்னு சொன்னா தயவு செய்து இது ஒரு முக்கியத்தன்மை, அத்தியாவசியம்ன்றது முக்கியம். அந்த அத்தியாவசியத்தை உணர்ந்து கொண்டு இப்ப சாதாரணமா ஒரு அரை மணித்தியால நடக்கிற ரவி அந்த பிரச்சனையை பத்தி அதை பெருசா காய்க்கிறான்னு யோசிக்காங்க. இது பிரதான வீதியில நடக்குது. அந்த அரைமத்தியாலத்துக்குள்ள ஒருத்தன் வாழ்க்கையே தலைகீழாக மாறலாம். அதை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த வீடியோ கிளிப் நாம் வந்து உங்களுக்கு இணைத்திருந்தா நீங்க பார்த்திருப்பீங்கள். அப்படியும் இந்த விடயம் தனிய Mr.Cringe அஜந்தன் சிவா சம்பந்தப்பட்ட விஷயம் மாத்திரமே இல்லை, எத்தனையோ பேர் இந்த மனசுல இது ஓடிக்கொண்டிருக்கு. இப்ப இது சம்பந்தமா வந்து நான் இன்றைக்கு உடனே பார்த்துட்டு எல்லாம் முடிவரைக்கல. இது கனகாலமா நான் வந்து இந்த இடத்துல ஃபேஸ் பண்ணின ஒரு ஒரு பிரச்சனை தான் இது. அப்போ ஓகே, எனக்கெல்லாம் சரி ஒரு அரை மணி அந்த அஞ்சு நிமிஷம் தானே, இல்லை இது அவசரமா தியேட்டருக்கு போவேன்னா சரியா, தியேட்டருக்கு போக வலிக்கிறதுக்கு அந்த டைமா பார்த்து போய் அதுக்கு ரபிக்கான எனக்கு ஐயோ படம் மிஸ் ஆக போகுது என்ற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்கு. ஆனா நான் தியேட்டருக்கு போய்க்கே எனக்கு அஞ்சு நிமிஷம் பிந்தி போய் படம் பார்த்தா எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போய்க்க அங்க பிரச்சனை தான். ஏன் இவ்வளவு இந்த மண்டைக்கு ஓடுன்னு சொன்னா எல்லாம் பெரிய விஷயமோ என்னத்துக்கு நான் கதைக்கிறேன்னு சொன்னா உண்மையா பெரிய விஷயமா தான் வருது. அந்த இடத்துல அந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு நின்றது எனக்கு மனசுக்குள்ள உள்ளுக்க தாக்கி கொண்டு இருந்துச்சு. ஒருவேளை ஒரு அவசர சிகிச்சைக்காக வேகமாக போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல அந்த இடத்துல பிளக் ஆகி ஒரு ஆம்புலன்ஸ் நின்றா அந்த உயிருக்கு யார் பொறுப்பு கூறுவது? எவ்வளவு கதையும் எனக்கு ஒன்று விஷயங்கள் இப்படி கம்ப்ளைண்ட் ஏற்கனவே கொடுத்திருக்கு, பிரதேச செயலகத்தில் அறிவிச்சிருக்கிறான், மக்கள் படுற இடர்பாடுகள் எல்லாம் எப்பப்ப எனக்கு தெரிய வந்தேன்னு சொன்னா நம்மள அதுல போய் இந்த ரவிக்கு மாட்டுப்பட்டு நிப்பனே பாருங்க. அப்ப அங்க ரவிக்கு ஒரு இன்னொரு சேர்ந்து டிராவல் ஆகிற ஒரு ஐயாவோ அம்மாவோ ஒரு பெரியவனோ அது நோம்பல அந்த உருட்டி உருட்டி தானே வருவாங்க. அப்ப காய்ச்சி கொண்டு வருவாங்க. வேற இவங்களுக்கு உப்பு அப்பயே பிரதேச செயலகத்துக்கு அவர்கிட்ட போய் சொன்னார், அப்ப என்ன இவங்க என்ன இன்னும் இதுக்கு ஒரு தீர்வு இல்லைன்றாங்க. சில சொல்லுவாங்க, தம்பி சைட்ல நிக்கிறார்கள் காய்ச்சி நிற்பாங்க. இந்த போலீஸ் ஆக்கள் வந்தா கூட நிம்மதியா இருக்கு, அவங்களும் வராங்கல்ல, ஒரே எரிச்சல் ஆக்குறாங்க என்ன. இதெல்லாம் காதால கேட்ட விஷயங்களும் கண்ணால பார்த்த விஷயங்களும் தான். சில ஆக்கள்கிட்ட வந்து நான் அப்ப நீங்க இந்த வீடியோவை சொல்றீங்களோன்னு கேட்டிருக்கிறேன். எனக்கு என் தம்பி வீண் பிரச்சனை சரி அந்த இது இல்லை தானே வந்துட்டு போயிடுவாங்க. நானும் எனக்கு என் தம்பி வீண் பிரச்சனை என்ற ஒரு மென்டாலிட்டி வர இதை பற்றி கேட்க போய் என்ன இஷ்யூ வரப்போகுது என்ற மென்டாலிட்டி வர தான் இவ்வளவு நான் டிராவல் ஆகி கொண்டு போனேன். இல்லை இதை கதைக்கணும்னா எத்தனையோ நாளா போய் கொண்டிருக்கேன், நான் இப்ப கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எனக்கு அந்த ஆம்புலன்ஸை அவள் அதுல பிளாக் பட்டு நின்றது அந்த அன்றைய தினம்தான் நான் நேர்ல கண்டேன். சரியா? அதாலதான் வந்து இன்றைக்கு வரிவா யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், இதை அப்படி கதைக்கலாமா இல்லையான்னு ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் எடுத்து பார்த்தேன். ஓகே, அந்த தனியார் நிறுவனத்தை உள்ளுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அப்படியெல்லாம் டியூஷன் நடத்துறாங்க என்றபடி நாங்க ஒன்றுமே கேட்கல. நான் தெரிஞ்ச இந்த காலத்துல அந்த அந்த திருப்பம் திருப்பம் சொல்றேன், இந்த காலத்துல அந்த காலம் வரைக்கும் அந்த டியூஷனுக்கு கொண்டு ஒரு தனி மதிப்பு ஒன்று இருக்கு, அதெல்லாம் சரி. ஆனா இந்த ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு கொஞ்சம் கவனத்துல கொண்டா நல்லா இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது சம்பந்தமான கருத்துக்கள் இந்த இடத்துல நானும் இந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி இருக்கிறேன்னு சொன்னீங்களா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.